அடிப்படையிலே இங்குள்ள சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் தல வரலாறு மற்றும் ஆன்மீக விஷயங்களை பேசுவதற்கும் திருமுறைகளை பாடுவதற்கும் பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் எங்களோட தலையாய பணியாக இருக்கிறது. இந்த பணியினை மிகச் செம்மையாக சிறப்பாக எங்களது செயலர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களோட அனுமதியோடு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு பிள்ளை தான் கற்ற விஷயத்தை உங்களிடம் சற்றே பகிர்ந்து கொள்வார். பொருள் அருள் கூர்ந்து பொறுத்தருள வேண்டும். செல்வி சுபத்ரா.
ஆன்மீக அன்பர் அனைவருக்கும் என் பொன்னான காலை வணக்கம். இது என்ன விழானா, ஆயர்த்த விழாவும் 63 நாயன்மாரான ஒருவர் சிறப்புலி நாயன்மாரும் இந்த இரண்டு விழாவும் சேர்த்து செய்கிறார் ஒன்றாக. அனைவருக்கும் ஒரு கேள்வி இருக்கின்றன, ஆயர்த்த விழா என்றால் என்ன? ஆயர்த்த விழா என்பது ஒரு மன்னருக்கு கடுமையான வயிற்று வலி வந்தது. கடுமையான வயிற்று வலி வரும்போது மேலிலிருந்து அசரீரி ஒலி கேட்கின்றது, சொல்கிறது, 1000 பேருக்கு நீ உணவளித்தால் உன் வயிற்று வலி நோய் தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறது. அது யார் சொல்லுகிறார்னா சிவபெருமான் சொல்கிறார் அசரீரியில். அதுபோல் இந்த மன்னர் என்ன செய்கிறார், வாசலில் காவலாளியை நிற்க வைத்து ஒரு ஒரு பேராய் எண்ணி உள்ளே விடுகிறார். உள்ளே விட்டவனே 999 பேர் உள்ளே இருக்கிறார். 1000 இலையில் அன்னதானம் இருக்கின்றது. மன்னர் கேட்கிறார், நீ 999 பேர் தானே உள்ளே விட்டேன்னு, நான் 1000 பேர் உட்கார்ந்துருக்காங்க, கடைசியில யார் உட்கார்ந்துருக்காங்கன்னு பார்ப்போங்கிறாரு. மன்னர் பார்த்துக்கிட்டே வராரு. கடைசியில சிவபெருமான் உட்கார்ந்துருக்காரு. அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டா, வட்ட ஒளியில் சிவபெருமான் பின்னாடி வட்ட ஒளிவா இருக்குமா, அதை வச்சுதான் கண்டுபிடிச்சாரு. ஆனா இவருக்கு தெரியாத சிவபெருமானு யாரோ ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருன்னு நினைச்சிட்டு வந்துட்டாரு. அது போல மன்னர் சொல்லுகிறார், இந்த வேலை வாசல்ல நிற்கிறவர்களை கூப்பிட்டு, அவங்க வேலையாட்களை கூப்பிட்டு, இவங்க யாரு, எங்க இலைய போடுறாங்கன்னு, சாப்பிட்டு முடிச்சோன்னே எங்க இலைய போடுறாங்கன்னு பாருன்னு இருக்காரு. அந்த காவலாளியும் உடனே பார்த்துக்கிட்டே வந்திருக்காரு. இந்த சிவபெருமான் சாப்பிட்டுட்டு இலையை கொண்டு புதருக்குள்ள புதர் இருக்குது அங்க போடுறாரு. உடனே அங்கேயே மறைஞ்சிடுறாரு சிவபெருமான். உடனே இந்த காவலாளி, மன்னா அவர் மறைந்து விட்டார் புதருக்குள்ளே அப்படிங்கிறாரு. நீ பாறையை விட்டு கொடை, அவர் வருவார் அப்படிங்கிறாரு மன்னார். உடனே பாறையை விட்டு கொடைகிறார். சிவபெருமான் லிங்கம் போல் மேலே ஏறுகிறார். மேலே இறங்கி இப்ப கூட நம் உள்ளே சென்று போய் பார்த்தா சிவபெருமான் தலையில் ஒரு வெட்டுப்படும். ஏனென்றால் பாறை குத்துன உடனே வெட்டுப்பட்டது. அதனால லிங்கம் மேலே எழுந்து வந்து டொம்முன்னு சத்தம் கேட்டது. ஏதாச்சும் ஒன்று அடிச்சா டொம்முன்னு தானே சத்தம் கேட்குவோம், அது போல சத்தம் கேட்டு மேலே ஏறுகின்றன. நன்றி, வணக்கம்.